Hi friends, welcome to Jaidarsh Channel. சமையலறை குறிப்பு பார்க்கலாம் வாங்க. தோசை கல்லில் தோசை வரவில்லையா? தோசை கல்லில் எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி தேய்த்தால் தோசை நன்றாக வரும். பின்பு ஒரு முட்டையை உடைத்து ஊற்றி எடுத்துவிட்டு தோசை ஊற்றினால் தோசை நன்றாக உடையாமல் வரும். கிச்சனில் இருக்கிற சர்க்கரை டப்பாவில் எறும்பு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நான்கு கிராம்பு போட்டு வச்சா எறும்பு வராமல் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு பின்புறம் தண்ணீர் தேங்கி இருக்கும். அதில் நிறைய கொசுக்கள் உட்காரும். இதை தடுக்க தண்ணியை எடுத்து ஊற்றிவிட்டு டப்பாவை சுத்தம் செய்து ஒரு துணியால் துடைத்துவிட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்தால் கொசு தொல்லை இருக்காது. வாரம் ஒரு முறை இது மாதிரி செய்தால் கொசுக்கள் வராது. நாம் வாங்கும் புது பாத்திரங்களில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அதை எடுப்பதற்கு சிறிது நேரம் அடுப்பில் ஸ்டிக்கர் இருக்கும் இடத்தை காட்டி கத்தியை வைத்து எடுத்தால் ஈஸியாக ஸ்டிக்கர் வந்துவிடும். முறுக்கு செய்வதற்கு உளுந்தம்பருப்பை வறுத்து குக்கரில் போட்டு தண்ணீர் ஊற்றி இரண்டு விசில் விட்டு வேக வைத்து எடுத்து ஆற விடவும். பிறகு ஆறியவுடன் உளுந்தம்பருப்பை மிக்சியில் போட்டு அரைத்து எடுத்து மாவில் கலந்து அதனுடன் உப்பு, எள்ளு சேர்த்து கலந்து முறுக்கு செய்தால் முறுக்கு பொன்னிறமாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும்.